நண்பர்கள் அனைவருக்கும் Sri Sai Arul YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். இன்று வெள்ளிக்கிழமை சுக்கிரவார பெளர்ணமி. பணக்கஷ்டம் தீர்ந்து மூட்டை மூட்டையாக பணம் பெருக பிரபஞ்ச சக்தி மிக அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நாள்ல இந்த ஒரு விஷயத்தை மறக்காம செய்யுங்க. ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு தெய்வத்துக்கு உகந்த கிழமையாகவும் ஒவ்வொரு கிரகத்துக்கு உகந்த கிழமையாகவும் இருக்கு. அதே மாதிரி ஒரு மாதத்துல வரக்கூடிய 15 திதிகளும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் உகந்த திதியா வந்து சொல்லப்படுது. அந்த வகையில பெளர்ணமி திதி அப்படின்றது பல தெய்வங்களுக்கு உகந்த திதியா வந்து சொல்லப்பட்டு வருது. அதிலும் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த சுக்கிரவார பெளர்ணமி அப்படின்றது இன்னும் அற்புத பலன்களை வந்து தரக்கூடியது. இதற்கு காரணம் என்னன்னு வந்து பார்த்தோம்னா, வெள்ளிக்கிழமை அப்படின்றது மகாலட்சுமி தாயாருக்குரிய தினமா வந்து சொல்லப்படுவதும், சந்திர பகவான் அப்படின்றவர் மகாலட்சுமி தாயாருடைய உடன் பிறந்தவராக கருதப்படுவதனால இந்த நாள் மிகவும் அற்புதமான தினமா சொல்லப்பட்டுட்டு வருது. அதனாலதான் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பெளர்ணமிக்கு அதிதீத சக்தி இருக்குது அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அப்படி அதிதீத சக்தி மிகுந்த பெளர்ணமி நாள்ல ஸ்வஸ்திக் சின்னத்தை வைத்து எப்படி நாம வழிபாடு செய்தா நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் வந்து தீர்ந்து பணம் வந்து பெருகும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அது குறித்த aanmeega thagaval தான் இன்னைக்கான பதிவுல சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க. அப்பதான் முழு தகவலையும் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இன்னைக்கான பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே வந்து நீங்கி நல்ல முன்னேற்றமான நிலை பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பான முறையில இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அதுவும் சுக்கிரவார பெளர்ணமி தினத்துல நீங்க வந்து தொடங்குறது அப்படின்றது மிக மிக வந்து சிறப்பு. பொதுவாகவே வந்து பிரபஞ்சத்தோட ஆற்றல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெளர்ணமி அமாவாசை நாட்கள்ல அதிகமா வந்துட்டு இருக்கும். இந்த நாட்கள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடு அப்படின்றது நமக்கு இரட்டிப்பு பலனை வந்து கொடுக்கும். அதுவும் இன்றைய தினம் ஐப்பசி மாத பெளர்ணமி, ஐப்பசி மாதத்துல வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை பெளர்ணமி. இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பெளர்ணமி நாள்ல தான் சந்திர பகவான் தன்னுடைய முழு சாபமும் வந்து நீங்க பெற்றார் அப்படின்றது வந்துட்டு ஐதீகம். அதே மாதிரி இந்த நாள்ல தான் சிவபெருமானுக்கும் அன்னாபிஷேகம் வந்து நடக்கும். அதனால இந்த நாள்ல நாம இப்படி ஒரு வழிபாட்டை வந்து தொடங்குனதுக்கு அப்புறமா ஒவ்வொரு பெளர்ணமி தினத்திலும் இந்த பரிகாரத்தை நாம செஞ்சுக்கிட்டே வரணும். அப்படி தொடர்ந்து நாம செஞ்சுக்கிட்டே வரப்போ ஒரு 3 பெளர்ணமி நீங்க செய்தாலே போதும். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த தடங்கல்கள், முட்டுக்கட்டைகள், ஏதாவது வருமானத்துல தடை இருந்தாலும் சரி, சுபகாரிய தடை இருந்தாலும் சரி, நோய் கோளாறுகள், கடன் பிரச்சனை, இந்த மாதிரி என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் அது அனைத்துமே தீர்ந்து நல்ல ஒரு வளமான வாழ்க்கை உங்களுக்கு அமையும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்று மாலை நிலவு வந்து உதயமானதுக்கு அப்புறமா நீங்க முழு நிலவு வானத்துல தோன்றினதுக்கு அப்புறம் தான் செய்யணும் அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல கிளியாத வெற்றிலையா ஒரு வெற்றிலை வந்து எடுத்துக்கிறீங்க. ஏன்னா பொதுவா வெற்றிலை அப்படின்றது மகாலட்சுமி தாயாருக்குரியது. அது மட்டும் இல்லாம நமக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு பொருளாகவும் வந்து பார்க்கப்படுது. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வெற்றிலையை வைத்து எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதுல வெற்றி மட்டுமே வந்து கிடைக்கும் அப்படின்றது வந்து உறுதி.
ஏன்னா வெற்றிலை பாக்கு இல்லாமல் நாம் எந்த ஒரு பூஜையுமே வந்து செய்ய மாட்டோம். அதனால இந்த பரிகாரத்துக்கும் நாம் வெற்றிலையை தான் வந்து பயன்படுத்த போகிறோம். ஒரு வெற்றிலை வந்து எடுத்து வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன கிண்ணம் வந்து எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக வந்து குங்குமம், கொஞ்சம் வந்து குங்குமப்பூ, கொஞ்சோன்னு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பச்சை கற்பூரம் வந்து எடுத்துக்கிறோங்க. கூடவே கொஞ்சமாக வந்து காய்ச்சாத பால், இது அனைத்தையுமே வந்து சேர்த்து ஒரு கலவையாக நம்ம வந்து தயார் பண்ணி வச்சுக்கணும். இந்த கலவையை அதாவது நம்ம கொஞ்சம் எழுதுகிற அளவுக்கு ஒரு கொல கொலன்னு நம்ம வந்து தயார் பண்ணி வச்சுக்கிட்டு இதை வந்து உங்களுடைய மோதிர விரலில் வந்து தொட்டு, வலது கையோட மோதிர விரலால் தொட்டு வெற்றிலை மீது ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரையணும். குங்குமப்பூ இல்லை அப்படின்னா வந்து பரவாயில்லை, அதை வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்ச அந்த வெற்றிலையை ஒரு தாம்பலத்தட்டில் வந்து வச்சுக்கிறோங்க. ஸ்வஸ்திக் சின்னத்துக்கு நடுவே வெள்ளி நாணயம் வந்து வைக்கணும். வெள்ளி நாணயம் சந்திர பகவானுக்கும் சுக்கிர பகவானுக்கும் உரியதாக வந்து சொல்லப்படுது. ஒருவேளை உங்ககிட்ட வெள்ளி நாணயம் அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் 1 ரூபாய் நாணயம் வந்து வைக்கலாம். இல்லைன்னா 5 ரூபாய் நாணயத்தை வந்து வச்சிருக்கலாம். நான் வந்து 5 ரூபாய் நாணயம் வந்து வச்சுதான் உங்களுக்கு வந்து காமிச்சிருப்பேன். முடிஞ்ச அளவுக்கு முழு பலனையும் பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளி நாணயத்தை பயன்படுத்துறது வந்து ரொம்பவே நல்லது. வெள்ளி நாணயம் எல்லோருக்குமே வந்து கிடைக்காது. அதனால நீங்கள் வந்து 5 ரூபாய் நாணயமோ 1 ரூபாய் நாணயமோ பயன்படுத்திக்கலாம். அதில் எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. பிறகு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெற்றிலையை சுற்றி மலர்களை வைத்து நாம் அலங்காரம் வந்து பண்ணிக்கணும். இதை முதல்ல மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் வந்து வச்சுட்டு 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து கற்பூர தீபதூப ஆராதனை வந்து காமிக்கணும். அப்படி காமிக்கிறப்போ உங்களுக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி தாயாருடைய துதிகள் வந்து சொல்லலாம். எதுவுமே தெரியலை அப்படின்ற பட்சத்தில் ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 முறையும் அதிகபட்சமாக 108 முறையும் நீங்கள் வந்து சொல்லி வழிபாடு வந்து செய்யலாம். இன்றைய தினம் மகாலட்சுமி தாயாருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி நாம வழிபடுவது அப்படின்றது மிகச் சிறப்பான பலன்களை நமக்கு வந்து கொடுக்கும். ஏன்னா இன்னைக்கு நிறைஞ்ச பெளர்ணமி, வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய பெளர்ணமி. இந்த நாளில் பொதுவாக நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயாருக்கான பூஜைகள் செய்வது மிக மிக சிறப்பு. அதாவது மகாலட்சுமி தாயாருக்கான பூஜை அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே நிறைய பதிவுகளில் வந்து சொல்லியிருப்போம். இருந்தாலும் ஒரு சுருக்கமாக இந்த இடத்துல நான் வந்து சொல்லிடுறேன். நீங்கள் மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப்படம் உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா அந்த திருவுருவப்படத்துக்கு தாமரை மலர்களால் அலங்காரம் வந்து பண்ணிட்டு மகாலட்சுமி தாயாருக்கு பால் பாயாசம் வந்து செய்து படைத்து மகாலட்சுமி தாயாருடைய 108 போற்றிகளை சொல்லி நாம வழிபாடு வந்து செய்யணும். அப்படி செய்யறப்போ குங்குமத்தால் அர்ச்சனை செய்து நாம வந்து செய்யலாம். 108 போற்றிகள் வந்து தெரியாத பட்சத்தில் ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லி நீங்க அர்ச்சனை வந்து பண்ணிக்கலாம். கூடவே நாம இப்ப சொல்ல போற காயத்ரி மந்திரத்தையும் வந்து சொல்லலாம். இது மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறவங்க. அப்படி உங்களால அந்த வழிபாடெல்லாம் செய்ய முடியல அப்படின்னா கூட பரவாயில்லை, இந்த காயத்ரி மந்திரத்தை மட்டும் இந்த நாளில் குறைந்தபட்சம் ஒரு 9 முறை நீங்க உச்சாடனம் வந்து பண்ணிட்டு இங்க நாம சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஸ்வஸ்திக் வெற்றிலை பரிகாரத்தை மட்டும் நீங்க செய்தாலே உங்களுக்கு இன்றைய தினம் பரிபூர்ண அருள் வந்து கிடைத்திரும். செல்வங்களை அள்ளித்தரக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய அதிசக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரம். ஓம் மகாலட்சுமி ஜ வித்மகே விஷ்ணு பத்னி ஜ தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாது.
இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 முறை, அதிகபட்சமாக 108 முறை நீங்கள் வந்து சொல்லிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் வந்து காமிச்சிடலாம். சின்னதாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நெய்வேத்தியம் படைக்கிறது வந்து சிறப்பு. அப்படி முடியலை அப்படின்றப்ப வந்து கொஞ்சமாக கல்கண்டு கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். இல்லைன்னா 2 பழம் வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி முடிச்சுட்டு தீபதூப ஆராதனை வந்து காமிக்கணும். அதுக்கப்புறம் நாம் அந்த ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சி வச்ச அந்த தாம்பலம் இருக்குல்ல, அந்த தாம்பலத்தை வந்து எடுத்துட்டு அப்படியே வந்து நிலவு வெளிச்சம் படக்கூடிய இடத்துக்கு நாம் வந்து போகணும். நம்ம வீட்டு மொட்டை மாடிக்கோ இல்லை வீட்டோட வெட்ட வெளியில் வந்துட்டு சந்திர பகவானை பார்த்து சந்திர பகவானுக்கு முன்னாடி இந்த தாம்பலத்தை வந்து வச்சுட்டு சந்திர பகவானுக்கும் கற்பூர ஆரத்தி வந்து காமிச்சு சந்திர பகவானை முழு மனதோடு நாம் வழிபாடு வந்து செய்யணும். இந்த தாம்பலத்தட்டு அப்படியே இரவு முழுவதும் வெளியிலே வந்துட்டு இருக்கட்டும். உங்கள் வீட்டு பால்கனியில் கூட நீங்கள் அதை அப்படியே வந்து வச்சிடலாம். அடுத்த நாள் காலையில், அதாவது சனிக்கிழமை காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு இந்த தாம்பலத்தட்டில் இருக்கக்கூடிய வெற்றிலை, அந்த நாணயம் அதை அப்படியே சுருட்டி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சிடணும். இப்படி ஒவ்வொரு பௌர்ணமியும் நாம் செய்கிறப்போ நமக்கு பணவரவு அப்படின்றது அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. பணவரவுல இருக்கக்கூடிய தடங்கல்கள் இது அனைத்துமே வந்து நிவர்த்தியாகும். இப்போ யார்கிட்டையாவது பணம் கொடுத்துட்டு ரொம்ப நாளாக அது உங்களுக்கு திரும்ப கிடைக்காம இருக்கு அப்படின்னாலும் அந்த பணத்தை அவங்களே தேடி வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டு போவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக அதிசக்தி வாய்ந்த ஒரு பெளர்ணமி வழிபாடு. இந்த பெளர்ணமி வழிபாட்டை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த பெளர்ணமி நாளில் தொடங்குறது அப்படின்றது நமக்கு அதிதீத பலனை தரும் அப்படின்றதுனால முடிந்த அளவுக்கு இந்த ஐப்பசி பௌர்ணமியை தவறாம இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிச்சு செல்வ செழிப்போட அனைவருமே வாழணும். அதற்கு மகாலட்சுமி தாயாருடைய அருள் அனைவருக்கும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க பல்லாண்டு.